90.4 90.6 Varnam FM.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
அச்சூடக செய்தி ஆசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள் பகுதி இப்போது வந்திருக்கின்றது. இன்று எங்களோடு இணைந்து கொள்கின்றார் தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் AP Madan. வணக்கம் மதன்.
வணக்கம் நவா.
மதன், நேற்று முன்னாள் ஜனாதிபதி சில நாட்கள் அமைதி காத்த பிறகு ஒரு சிறப்பு அறிக்கை மூலமாக மீள் பிரவேசம் செய்திருக்கின்றார். அவர் அந்த அறிக்கை மூலமாக சொல்ல வந்திருக்கின்ற விடயம் என்ன? எந்த முன்னணிக்கு அல்லது எந்த தரப்புக்கு அவர் ஆதரவாக மறைமுகமாக கருத்துக்களை அந்த அறிக்கையை முன்வைத்திருக்கின்றார்? தேர்தல் மேடைகளிலும் தோன்றுகின்றார். எந்த தரப்பினருக்கு அவர் ஆதரவாக பிரசாரம் செய்கின்றார்? அது பற்றி ஒரு தெளிவூட்டல் முதலில்.
இதில் அந்த முன்னாள் ஜனாதிபதி எனும்போது அனைவருடைய கண்ணுக்கும் தெரிவது மஹிந்த ராஜபக்ச மட்டும்தான். நாங்கள் பேச இருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையாருடையது.
ஏனென்றால் நான் அமைதி, மதன், அமைதி காத்த ஒரு ஜனாதிபதி என்று சொன்னேன். ஏனென்றால் அது வந்து சந்திரிகாவாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் அண்மை காலமாகத்தான் தன்னுடைய ஆக்ரோஷமான செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறார்.
அந்த அமைதிக்கு பின்னால் பெரும் புயலே இருக்கின்றது என்பதை நேற்றைய அறிக்கையில் அவர் காண்பித்திருக்கின்றார். மறைமுகமாக அவருக்கு எதிராக இல்லையேல் சுதந்திர கட்சியோடு ஒரு வெறுப்பு நிலையிலே காணப்பட்டதாக சந்திரிகா அம்மையார் மீது ஒரு குற்றச்சாட்டுகளும் அவர் மீதான கருத்து பார்வைகளுமே இருந்து வந்த நிலையில் நேற்றைய தினம் அவருடைய அந்த அறிக்கை மிக தெளிவாக தனக்கும் சுதந்திர கட்சிக்கும் உள்ள ஈடாட்டம் இல்லையேல் அவர்களுக்கு இடையிலான ஒரு நல்லெண்ண போக்கு, இந்த நல்லாட்சிக்கு ஆதரவான நிலை பற்றி அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். குறிப்பாக இந்த நல்லாட்சியிலே நல்லாட்சியினை முன்னெடுத்து செல்வதற்காக அனைத்து தரப்பினரும் ஒற்றுமையுடன் செயற்பட வேண்டும் என்பதை அவர் எடுத்து காட்டியிருக்கின்றார். அதற்காக மக்களுடைய ஆணையை கோரி அவர் அந்த அறிக்கையினை விட்டிருக்கின்றார். ஆக இந்த அறிக்கையின் ஊடாக தனக்கு இருந்த அந்த உள குமுறல்களை அவர் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்பது உண்மை. அடுத்த பக்கம் பார்த்தீர்களானால் இந்த நல்லாட்சி என்ற ஒன்றினை அவர் ஏற்றுக்கொண்டவராக இருக்கின்றார். ஆக அதன் அடிப்படையிலே தனக்குள் இருக்கின்ற, அதாவது குறிப்பாக அந்த மூன்று தரப்பாக நாங்கள் ஏற்கனவே பார்க்கப்பட்ட விடயம், சந்திரிகா அம்மையார், ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேனர், இந்த மும்முனை தொடர்பாடலாக அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஏற்கனவே அவர்களுக்குள் முரண்பாடு ஏற்பட்டு விட்டதாகவும் அவர்கள் பிளவுபட்டு விட்டதாகவுமே இவ்வளவு நாளும் பார்க்கப்பட்ட நிலையில் அந்த நிலை மாற்றப்பட்டு இப்பொழுது தனக்கு அந்த மூன்று பேருமே தாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம், அந்த நல்லாட்சியினை எடுத்து செல்ல இருக்கின்றோம் என்பதற்கு அடிப்படையிலேயே அவருடைய அந்த கருத்துகள் அமைந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதன் ஊடாக பலருக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார் என்று கூட அந்த அறிக்கையினை பற்றி நாங்கள் சுருக்கமாக சொல்லலாம்.
நிச்சயமாக மதன். இதே வேளையில் மதன், நாங்கள் இந்த அண்மை கால அந்த பாதாள கோஷ்டியினுடைய அத்துமீறல்கள், பல்வேறு நடவடிக்கைகள், கொலைகள் என்று அதிகரித்து வண்ணம் இருக்கிறது. நேற்றைய தினத்தில் அந்த ப்ளூமெண்டல் கொலையோடு சம்பந்தப்பட்ட பிரதான சந்தேக நபர் சாஜா நோக்கி பயணித்திருக்கின்றாராம். அதுவும் சர்வதேச விமான நிலையமான எங்களுடைய பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாகவே வெளியேறி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாதாள குழுக்கள் சம்பந்தமாக தற்போதைய போலீசாருடைய தேடுதல் சம்பவங்களில் வந்து எந்த அரசியல் தரப்போடு சம்பந்தப்பட்டிருப்பதாக ஏதேனும் செய்திகள் வந்திருக்கின்றனவா? முக்கியமாக இன்னொரு விடயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மதன். பாதாள குழுக்களை கைது செய்வதற்காக, அவர்களை இனங்காண்பதற்காக இப்போது சோதனை சாவடிகள் வந்து மீண்டும் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கொழும்பு மத்தியில் பல இடங்களில். ஆனால் இதுவும் விமர்சிக்கப்படுகின்றது. சோதனை சாவடிகளை உருவாக்குவதன் மூலமாக அல்லது இந்த வாகனங்கள் செல்லும் போது வாகனங்களை மறைத்து சோதனை செய்வதற்கான சோதனை சாவடிகளை உருவாக்குவதன் மூலமாக பாதாள குழுவினரை கைது செய்ய முடியாது. நேரடியாக எந்தெந்த அரசியல்வாதிகளோடு அவர்கள் ஒட்டி கொண்டிருக்கிறார்களோ அந்த அரசியல்வாதிகளை இனங்காண்டு அவர்களிடம் நேரடியாக சென்று நீங்கள் விளக்கங்களை கேட்பதனூடாக பாதாள குழுக்களை இனங்காண முடியும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பாதாள குழுக்களை மீள் அழைத்து வந்தது ஐக்கிய தேசிய கட்சிதான் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இது சம்பந்தமாக உங்களுடைய பதிவு என்ன இந்த சந்தர்ப்பத்தில்?
நிச்சயமாக இது ஒரு நல்லாட்சிக்கு கிடைத்த ஒரு பின்னடைவு என்றுதான் கூற வேண்டும். இந்த பாதாள உலக கோஷ்டியினரை பற்றி ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சியினர் தான் முதலிலே போர்க்கொடி தூக்கி வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக கடந்த அரசாங்க காலத்திலே இந்த பாதாள உலக கோஷ்டியினரை வைத்து பல்வேறுபட்ட குற்றச்செயல்களை மேற்கொண்டதாகவும் கூறப்பட்டு வந்தது. ஆனாலும் கடந்த முறை அரசாங்கத்தில் இருந்த பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவனுடைய கண்காணிப்பின் கீழ் இந்த பாதாள உலக கோஷ்டியினர் அடக்கப்பட்டிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அத்துமீறி செயற்பட்ட பல பாதாள உலக கோஷ்டி முக்கியஸ்தர்களை என்கவுண்டர் என்ற ரீதியிலே கொன்றொழித்த சம்பவங்களையும் நாங்கள் பார்க்கப்பட்டிருந்தது. ஆக அந்த பாதாள உலக கோஷ்டியினர் வெளிப்படையாக செயற்படுவதற்கு இந்த முட்டுக்கட்டைகள் என்பது கடந்த அரசாங்கத்திலே கடும் போக்கான நிலையில் காணப்பட்டதை நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். ஆனால் தற்போதைய அந்த நல்லாட்சி அரசாங்கம் என்ற ஒன்று உருவாக்கப்பட்டதன் பின் இவர்களுடைய அந்த நெகிழ்வுத்தன்மையின் ஊடாக அவர்கள் மீண்டெழுந்து தங்களுடைய சுயரூபங்களை எங்கும் காண்பிக்கலாம் என்ற ஒரு நிலைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த கால தேர்தல் வன்முறைகளில் ஈடுபட்டவர்களிலும் பார்க்க இம்முறை தேர்தல் வன்முறை என்பது அதிகரித்து காணப்படுவதாக பெப்ரல் போன்ற அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் இங்கு பதிவு செய்ய வேண்டும். இதன் பின்னணியிலே பாதாள உலக கோஷ்டியினர் செயற்படுவதாக மறைமுகமான அறிக்கைகளும் கூறப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இவர்கள் தங்களுடைய நல்லாட்சியிலே சட்டம் ஒழுங்கு நீதி என்பது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கின்ற நிலையில், அதுவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கீழ் இவ்வாறான அந்த போலீஸ் அமைப்புகள் எல்லாம் இருக்கின்ற நிலையிலும் கூட அதனையும் மீறி ஒரு குழு துணிச்சலாக செயற்பட தொடங்கி இருக்கின்றார்கள் என்றால் அது எவ்வளவு தூரம் இந்த நல்லாட்சியின் பின்னடைவு என்பதை அவர்கள் உணர வேண்டும். இது தேர்தல் காலம் என்பதனால் அவர்கள் அத்துமீறுகின்றார்கள், அவர்களை கைது செய்ய முடியவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒரு போலியான மாயைகளாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன தவிர அதனை அமுல்படுத்துவதற்கு அவர்களினால் முடியாமல் இருக்கின்றது. இல்லையே அதுக்கு ஒரு வங்குரோத்து நிலையிலே அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. ஆக இந்த நிலை நீடிக்குமானால் பாதாள உலக கோஷ்டியினர் மட்டுமல்ல, ஏற்கனவே தற்போதைய நல்லாட்சி அரசாங்கம் முன்னைய அரசாங்கத்தை விரல் நீட்டி எவ்வளவு தூரம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருந்தார்களோ அதே அந்த போதைப் பொருள் வியாபாரங்கள், இந்த கொள்ளை கோஷ்டிகள், பாதாள உலக கோஷ்டியினருடைய நடமாட்டம் அதிகரிக்குமானால் இந்த நல்லாட்சிக்கு எவ்வாறு இவர்கள் பதில் சொல்ல போகின்றார்கள் என்ற ஒரு நிலை தோன்றும். இது அந்த அரசியல்வாதிகளின் பின்னால் இந்த குழுக்கள் செயற்படுவதனால் இருக்கின்ற மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பல அரசியல்வாதிகள் இந்த பாதாள உலக கோஷ்டியினரை தங்களுடைய அரசியல் பிரசாரங்கள் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தி வருவதாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் எழும்பியிருக்கின்றன. இவை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளாக இருந்தாலும் கூட இதனை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. காவல்துறையினரை அதிகமான ஒரு அதிகாரம் மிக்க துறையாக மாற்றியமைத்த இந்த நல்லாட்சி அந்த காவல்துறையினருக்கும் கூட இந்த அதிகாரத்தை அவர்களுக்கும் இந்த பங்கு இருக்கின்றது. இவர்களை இல்லாதொழிக்க வேண்டிய பங்கு இருக்கின்றது. எந்த விதமான அரசியல் தடையும் இன்றி சுயமாக சிந்தித்து காவல்துறையினர் தங்களுடைய நீதியினை நிலைநாட்ட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்றுதான் சுட்டிக்காட்ட வேண்டும்.
ஆமா, இந்த இடத்தில் மதன், இந்த பாதாள குழுக்கள் பற்றி பேசும்போது பேசுகின்ற அல்லது முன்வைக்கின்ற சில முக்கிய அரசியல்வாதிகளுடைய பெயர்களின் அடிப்படையில் பார்க்கும்போது திலங்க சுமதி பாலவையும் நிறைய பேர் குற்றம் சுமத்தினார்கள். பாதாள குழுக்கள் என்றால் திலங்கவிடம் கேளுங்கள் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் திலங்க சுமதி பாலவை இப்போது வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார், ரவி கருணாநாயக்கவை கைது செய்ய வேண்டும், உடனடியாக அதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ப்ளூமெண்டல் அந்த சம்பவம் தொடர்பில் அவருடைய பதிவாக இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. சொல்லப்பட்டிருக்கிறது, ரவி கருணாநாயக்கவை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அவருடைய பேரணியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றது, ஆக அவருக்கு இந்த பின்னணியிலே சம்பந்தம் இருக்கலாம் என்று சொல்லப்பட்டு அவர் வெளிப்படையாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். நீங்கள் இது பற்றி போதுமான விளக்கத்தை வழங்கியிருக்கின்றீர்கள் மதன். இந்த இடத்தில் இன்னும் ஒரு விஷயம், இப்போது இந்த நல்லாட்சிக்கான இந்த திட்டத்திலே வந்து அங்கம் வகிக்கின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே அங்கம் வகிக்கின்ற அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள் அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்று. ஆக 30ஆம் தேதியோடு அமைச்சு பொறுப்புகளை நாங்கள் ராஜினாமா செய்துவிட்டோம் என்று திலங்க சுமதிபால வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 5 அமைச்சர்களுடைய பெயர்களையும் அவர் வெளியிட்டு சொல்லியிருக்கின்றார். ஆனால் அந்த குறித்த அமைச்சர்களே தமக்கு அப்படி ஒன்றும் தெரியாது, நாங்கள் என்றால் ஒரு கடிதமும் கொடுக்கவில்லை. இதேவேளையில் சுசில் பிரேமஜயந்த் சொல்லியிருக்கிறார், எனக்கு ஒன்றும் தெரியாது என்று. ஆனால் திலங்க சுமதிபால வெளிப்படையாக பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார், 30ஆம் தேதியிலிருந்து நாங்கள் எங்களுடைய அமைச்சு பதவிகளை, நாங்கள் என்றால் நான் மட்டும் அமைச்சு பதவியை துறக்கவில்லை, துறந்து விட்டேன் என்று சொல்லவில்லை, நாங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட 5 பேருடைய பெயர்களை அவர் அதில் உள்ளடக்கியிருக்கின்றார். ஆனால் அந்த ஏனைய 4 பேருக்குமே தெரியாதாம் தாங்கள் தங்களுடைய பதவிகளை துறந்து விட்டதாக. ஆக திலங்க சுமதிபால எதை செய்ய இப்போது முயற்சி செய்கின்றார்?
இல்லை, இதுதான் இந்த சுசில் பிரேமஜயந்த் அவர்களுக்கு இப்பொழுது அந்த யதார்த்த நிலையினை அவருக்கு புரிய வேண்டிய தேவை இப்பொழுது அவருக்கும் உணர்ந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். தன்னையும் மீறி இல்லையில் தலைமையை மீறி செயல்படுகின்ற அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் என்பதை அவர் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றார் என்பதற்கு அவருக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சம்பவங்கள் அமைந்திருக்கின்றன. தங்களுடைய சுய லாபங்களுக்காக, அரசியல் நலனுக்காக, இல்லையில் தங்களுடைய வாக்கு வங்கியினை அதிகரித்துக் கொள்வதற்காக இவ்வாறான மாயைகளை மக்கள் மத்தியிலே திணிக்க பார்க்கின்ற அரசியல்வாதிகளாகத்தான் திலங்க சுமதிபால போன்றவர்களை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அவருடைய ஒரு அந்த இந்த போக்கினை, அதாவது தன்னுடைய அமைச்சு பதவியினை ராஜினாமா செய்கின்றேன் என்பதால் அதற்கு ஊடாக அவர் எதனை மக்களுக்கு சொல்ல வருகின்றார் என்ற தேவை இருக்கின்றது. அவர் துச்சமென மதித்து தூக்கி எறிகிறதுக்கான காரணங்கள் மறைமுகமாக உங்களுக்கு தெரியும். அவரும் பின்னணியிலும் கூட பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கின்ற காரணத்தினால் தன்னை ஒரு நல்லவராக காட்டிக்கொண்டு மக்கள் மத்தியிலே ஒரு சென்று வாக்கு சேகரிப்பதற்கு ஒரு காரணம் தேடிக்கொண்டிருக்கின்ற நிலையிலே இந்த காரணங்களை அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்த பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த அமைச்சு பதவி விலகலில் அமைச்சு பதவிகளை ராஜினாமா செய்பவர்களுடைய நோக்கம் அதுவாக இருக்கவில்லை. தங்களுடைய எதிர்ப்பினை காண்பிப்பதற்காக தாங்கள் விலகிக் கொள்கின்றோம் என்ற ஒரு நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நன்கு தெரியும், இந்த அமைச்சு பதவி என்பது இன்னும் சொற்ப காலத்திலே மாற்றமடையக்கூடியது என்று. வருகின்ற வாரம் இந்த தேர்தல் முடிவடைந்ததன் பின்னால் இன்னும் சரியாக 11 நாட்கள் இருக்கின்றது. இந்த 11 நாட்களுக்குள் இவர்கள் அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து விடலாம். அதன் பின்னர் இந்த பதவிகளிலே மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றது என்ற நிலை அறிந்ததன் பின்னர் தாங்கள் அந்த காலத்திலேயே அமைச்சு பதவிகளை தூக்கி எறித்தவர்கள் என்று மார்நிமித்தி சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவே இதனை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். இது வெறுமனே வாக்கு வங்கிகளை அதிகரிப்பதற்காகவும் மக்களை தம்பக்கம் திசை திருப்புவதற்கான ஒரு சதி முயற்சி என்று கூட நாங்கள் இதனை குறிப்பிடலாம். இது தங்களுடைய சுயலாபங்களுக்காக செய்யப்படுகின்ற இந்த நாடகங்களே இவ்வாறு அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஆனால் ஜனாதிபதியினுடைய அனுமதி இல்லாமல் செய்யவும் முடியாது. ஏனென்றால் நிறைவேற்று சபை கூடவும் வேண்டும் இல்லையா மதன்?
அவர்களுடைய அனுமதி வேணும். இவர்கள் கொடுத்தாலும் அவர்களுடைய அனுமதி அவர்கள் ஜனாதிபதியின் கையின தலைமையினுடைய கையிலே இருக்கின்றது. அவர் அந்த ராஜினாமா கடிதங்களை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது தன்மை இருக்கின்றது.
நிறைவேற்று சபை கூட வேண்டும், அதுவும் மிக முக்கியமானது.
மிக மிக முக்கியமான அந்த விடயங்கள் இருக்கின்றன. நிறைவேற்று சபை கூடுவதற்கு இப்பொழுது அனுமதிக்கப்படவில்லை. ஆக இது வந்து பல்வேறுபட்ட சட்ட சிக்கல்கள் இருக்கின்ற நிலையிலே இவர்கள் எதேச்சாதிகாரமாக எழுந்தமானமாக இவ்வாறு கூறிக்கொண்டிருப்பது வந்து மக்களுக்கு நன்கு தெரியும். மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆக இவர்களுடைய நாடகங்கள் எவ்வளவு காலம் என்பதும் மக்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும்.
ஆமாம், தெளிவாக இலகுவாக புரியும்படி சொல்வதாக இருந்தால் மக்களை இன்றைய அரசியல்வாதிகள் நல்லா சுத்தி விடுறாங்க. மதன், மாவை சேனாதிராஜா அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அவர் சொல்லியிருக்கிறார், இந்த 70% மக்கள் கூட்டமைப்புக்கு தான் வாக்களிப்பார்கள் என்ற ஒரு தன்னுடைய கணிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் சம்பந்தன் ஐயாவும் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கை வெளியானதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் ஒன்று வரும் என்று தான் நம்பிக்கொண்டிருப்பதாக சம்பந்தன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் காலத்திலே அறிக்கையை நம்பிக்கொண்டிருக்கிறது தமிழ் கூட்டமைப்பு தன்னுடைய வாக்கு வேட்டையை நடத்துவதற்கு என்ற ஒரு விமர்சனமும் இருக்கிறது ஏனைய கட்சிகளினால். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன மதன்?
இவர்கள் அனைவருமே வந்து தங்களுடைய அறிக்கைகளை ஒவ்வொருத்தர் அந்த ஐநா சபை அறிக்கை என்பது, அந்த மனித உரிமை பேரவையினுடைய இந்த அறிக்கை என்பதை அவ்வப்போது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமக்கு சாதகமாக பயன்படுத்தி வந்திருக்கின்றது நாங்கள் பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு முறையும் இந்த பிரேரணையை வைத்தே அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை நகர்ந்திருக்கின்றது. இப்பொழுது மீண்டும் அதனை ஆயுதமாக கையில் எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பழமை வாய்ந்த அரசியல்வாதிகள் அனைவருமே தங்களுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பங்கள் தாங்கள் என்று சொல்லியே 30 வருடங்களுக்கு மேல் ஆட்சியில் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக அன்றைய தினம் ஆனந்த சங்கரி அவர்கள் பேசுகின்ற பொழுதும் அதே தான் குறிப்பிட்டார். நீங்கள் பார்த்திருப்பீங்க, 2 வருடங்களில் தான் மாற்றி காட்டுகிறேன். ஆனால் அவரும் கூட ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது செய்ய முடியாததை இப்பொழுது மீண்டும் அந்த ஆட்சிக்கு வந்தால் தான் 2 வருஷத்தில் தீர்ப்பேன் என்று கூட. அப்ப இதுவரை காலமும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. அதே போல்தான் சம்பந்தன் ஐயாவும் வந்து இவ்வளவு காலம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது மீண்டும் 2 வருஷத்துக்குள் தான் தீர்வு தருவேன் என்று அவர் ஒரு பக்கம் கூறிக்கொண்டு, அப்ப இவ்வளவு காலமும் அவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கவில்லையா? அரசாங்கத்துடன் இல்லையாற்றி நல்லாட்சி, இப்பொழுது நல்லாட்சி என்று கூறுகின்ற நல்லாட்சியை உருவாக்குவதற்கு தாங்கள் தான் தூணாக இருந்தவர்கள் என்று கூறிக்கொண்டிருப்பவர்கள் அப்ப இவ்வளவு காலமும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற ஒரு நிலைமையில் அவர்கள் சுயநினைவோடு இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுவது நியாயமானது ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது மாரி சேனாதிராஜா அவர்களும் சம்பந்தன் அவர்களும் ஒன்றுக்கு பின் முரணான கருத்துக்களை எவ்வளவு இடத்தில் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு புறத்திலே தலைமை பிரபாகரன் தான் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற ஒருவர், மறுபுறத்திலே தந்தை செல்வாதான் தங்களுடைய தலைவர் என்று இன்னொரு புறத்திலே கூறிக்கொண்டிருக்கின்ற இன்னொரு தலைமை. இந்த தலைமை அவர்களுக்குள்ளேயே ஒரு சுயமான முடிவினை எடுக்க முடியவில்லை, ஒரு நிலையிலே இருக்க முடியவில்லை. இதற்குள் மக்களை திணித்து அறிக்கைகளை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இந்த அறிக்கைகள் வாயிலாக மக்களை இன்னமும் ஏமாற்றலாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பது வேடிக்கையான விடயத்தான.
மதன், தமிழீழ விடுதலை புலிகள் தான் தாங்கள் தலைவர் என்று கூறுகின்ற அரசியல்வாதி யார்?
70%
தந்தை செல்வா தான் தங்களுடைய தலைவர் என்று கூறுகின்ற தமிழ் கூட்டமைப்பினுடைய அரசியல்வாதி யார்?
நீங்க பொதுவாக பாத்தீங்கன்னா தந்தை செல்வா வந்து சம்பந்தனையா அவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார் அப்பொழுது இருந்து. ஆனால் ஒரு கட்டத்திலே அவர்கள் அந்த கூட்டமைப்பினை உருவாக்குகின்ற பொழுது அவர்களுக்கு சாதகமாக பேசியவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆக அந்த நாடாளுமன்றத்துக்குள் பேசுகின்ற பொழுது பல்வேறு விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்தில் சம்பந்தனையா பேசிய விடயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அவர்களுடைய நிலை, விடுதலை போராட்டத்தினுடைய தன்மை, அதனை தெளிவாக அவர் விளங்கப்படுத்திக் கொண்டிருந்த ஒருவர் அந்த தலைமைக்குள் ஒரு பிரச்சனை, விடுதலை புலிகளுடைய தலைமைக்கு ஒரு பிரச்சனை வந்ததன் பின்னர் விடுதலை புலிகளின் ஹிட்லிஸ்ட்லே தான் தன்னுடைய பேர் முதன்மையாக இருந்தது என்று மக்கள் மத்தியிலே பேசி தன்னை ஒரு தானும் ஒரு இது பிரச்சனைக்குள் இருந்தவர் என்பதை மாயை காட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் மறுபுறத்தில் பார்த்தீங்கன்னா ஏனையவர்கள் வந்து விடுதலை புலிகளுடைய தலைமையை பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்ரீதரன் போன்றவர்கள் இன்னமும் கிளிநொச்சிக்குள் சென்று வாக்கு சேகரிக்கின்ற பொழுது அந்த தலைமையினை தான் முதன்மைப்படுத்தி விடுதலை போராட்டத்தினையும் விடுதலை புலிகளினையும் தலைமைகளை முதல்நிலைப்படுத்தியே அவருடைய பிரசாரங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மறுபுறத்தில் இப்பொழுது பார்த்தீர்களானால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை எடுத்தினாலும் அவரும் அதே பாணியிலே தான் அந்த விடுதலை போராட்டத்தினுடைய முன்னணிகளை அவர்கள் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இவர்களுடைய நிலைப்பாடுகள் அனைத்துமே ஒவ்வொரு காலகட்டத்துக்குள் தங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்கின்ற நிலைமையினை அவர்களாக தங்களுக்குள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதே உண்மையாக இருக்கின்றது.
நன்றி மதன்.
நன்றி.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.